தொகுப்பு வீடுகள் இடிக்கப்பட்டதால் வசிக்க இடமின்றி தவிக்கும் தொப்படிகுப்பம் இருளர் காலனி மக்கள், உண்ண உணவின்றி தவித்து வரும் குடும்பங்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த வெப்பாலம்பட்டி ஊராட்சிக்குட்பட்ட தொப்படிகுப்பம் கிராமத்தில் பதினொன்று குடும்பத்தை இருளர் இன மக்கள் தொகுப்பு வீடுகளில் வசித்து வருகின்றனர். கடந்த காலங்களில் எலிகளை பிடித்து உணவாக சாப்பிட்டு வந்த இந்த இருளர் இன மக்கள் தற்போது மாந்தோப்புகளில் காவல் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது காலகட்டத்தில் கட்டப்பட்ட தொகுப்பு வீடுகள் தற்போது சிதிலமடைந்து வசிக்க முடியாத சூழலில் இருந்தது. பெஞ்சல் புயல் காரணமாக கடந்த ஆண்டு பெய்த கனமழையில் குடியிருப்பு பகுதிகளுக்குள் தண்ணீர் புகுந்து அனைத்து பொருட்களும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட நிலையில் உண்ண உணவின்றி வசிக்க இடமின்றி தவித்து வந்ததை பத்திரிகை மற்றும் மீடியாக்கள் வெளிச்சம் போட்டு காட்டியதால் அப்போது புதிய தொகுப்பு வீடுகளுக்கு உத்தரவிடப்பட்டது. புதிய தொகுப்பு வீடுகளுக்கு நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் துவக்கப்பட்ட நிலையில் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு பழைய தொகுப்பு வீடுகள் முற்றிலும் இடித்து தள்ளப்பட்டது. அனைத்து வீடுகளும் இடிக்கப்பட்டதால் தங்குவதற்கு மாற்று இடம் இல்லாததால் அருகே குடிசை அமைத்தும் செடிகளுக்கு இடையேயும் வசித்து வருகின்றனர். பதினொன்று குடும்பத்தைச் சேர்ந்த சுமார் முப்பதற்கும் மேற்பட்டோர் இரவு நேரத்தில் தூங்க இடமின்றி வெட்ட வெளியில் படுத்து உறங்குகின்றனர். இரவு நேரத்தில் மின் விளக்குகள் இல்லாததால் சிறிதும் வெளிச்சமின்றி இருட்டில் இருப்பதாகவும், குடிநீர் வசதி செய்யப்படாததால் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரம் சென்று குடிநீர் எடுத்து வருவதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர். இன்று காலை வந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் தற்போதைய தொகுப்பு வீடுகளின் கட்டிட ஒப்பந்தார்தாருமான திமுவை சேர்ந்த சக்திவேல் அருகே உள்ள கிராம ஊராட்சி சேவை மைய கட்டிடத்தின் ஒரு அறையை மட்டும் திறந்துவிட்டு அதில் பதினொன்று குடும்பத்தினரும் தங்கிக் கொள்ள அனுமதித்துள்ளார். சுமார் நான்கு வீடுகளின் பொருட்களை மட்டுமே அறையில் வைக்க முடிந்த நிலையில் மற்ற குடும்பத்தினர் வெளியே பொருட்களை வைத்துள்ளனர். மேலும் பத்திரிகை மற்றும் ஊடகங்களுக்கு அந்த வசதி இல்லை, இந்த வசதி இல்லை என பேட்டியளிக்க கூடாது என மிரட்டிவிட்டு சென்றுள்ளார் சக்திவேல். புதிய தொகுப்பு வீடுகள் கட்டப்படுவதாலும் குழந்தைகள் மற்றும் பொருட்களை பாதுகாக்க வேண்டியும் குடும்பத்தில் உள்ள ஆண்கள் வேலைக்கு செல்ல முடியாத நிலையில் தற்போது உணவுக்கு மிகுந்த கஷ்டப்பட்டு வருவதாக இருளர் இன மக்கள் வேதனை தெரிவித்தனர். தொகுப்பு வீடுகள் கட்டி முடிக்கும் வரை அனைத்து குடும்பத்தினருக்கும் உணவுக்கு அரசு உதவி செய்ய வேண்டுமென கோரிக்கை வைக்கின்றனர்.
ரைட்.
இங்கே தான் தங்கணும், இங்கே தான் படுக்கிறோம். ராத்திரில மழையில வந்தால் எங்கே போய் தங்குறது? நாங்கள்
இப்போ தங்கறதுக்கு இடம் கொடுக்கலையா உனக்கு?
எங்கே கொடுத்தாங்க? ரூம் விட்டுனுக்குறாங்க எல்லாருக்கும். அது பத்து மாதிரி ரூமு எல்லாம் பத்து குடும்பம்.
எத்தனை பேர் இருக்கிறீங்க? எத்தனை பேர் இருக்கிறீங்க?
அது முப்பது பேருக்கு மேலே இருக்குங்க சார்.
ஆ,
ஆ, முப்பது பேருக்கு மேலே இருக்குங்க சார்.
முப்பது பேருக்கு இப்போ எல்லாம் வெளியிலே தங்குறீங்களா இல்லை ஒரு ஒரு பில்டிங்ல?
எல்லாம் வெளியில தங்குறோம். அங்கே இதானே ரூமானே.
ஓஹோ, அப்போ ரூம் கொடுத்துனுக்குறேன்னு சொன்னார் தலைவர்.
அதாங்க சார், எல்லாம் ரூமெல்லாம் எல்லாம் மூட்டைங்கெல்லாம் பாதி மூட்டைங்கெல்லாம் இருக்குது, பாதி மூட்டைங்கெல்லாம் வெயில்ல இருக்குது. சாமானுமெல்லாம் வெயில்ல தான் காயுது.
தூங்குறது எங்கே தூங்குறீங்க?
தூங்குறது நாங்கள் இங்கே படுத்துக்கணும், எல்லாம் அங்கே அங்கே படுத்துக்கிறாங்க சார்.
இங்கே தான் படுக்குது.
வெளியிலே படுத்துக்கிறீங்களா? அப்படியே வெட்ட.
ஆமாம், வெளியில இங்கே தான் படுத்துக்கணும் கார் மாரி.
அவங்க இடம் பிடிச்சவங்க சார், அவங்க இடம் பிடிச்சி அங்கே படுத்துக்கிறாங்க. நாங்கள் பாருங்க தான் படுக்கணும்.
ஓ சரி.
எல்லாம் அங்கங்கே சொட்ட இடம் பண்ணி படுத்துக்க படுத்துக்கிறது தான். இதுலேயே தான் மழை வந்தால் தான் கஷ்டங்க சார்.
மழை வந்தால் கஷ்டம், தங்கறதுக்கு இடம் இல்லை.
எங்கே தங்கறதுக்கும் வீடு இல்லைங்க சார்.
பாருங்க, நீனு பாரு,
அங்கே பார்த்துட்டு நீங்களே ஆஃபீஸானே.
அங்கே அப்பா படுக்கி தூங்குவேன்.
அதான் அதான்
மனசு எங்கே நான் போடுது.
மழை பெஞ்சா இப்போ உங்களுக்கு தங்கறதுக்கு இடம் இல்லை.
அதாங்க சார் கஷ்டமாக இருக்குது.
ஆமாங்க
அதான் சார்.
எவ்வளோ நாள் ஆகும்னு சொல்லிங்கிறாங்க கட்டி முடிக்கிறதுக்கு?
சார், இன்னும் அந்த டீட்டெயில் சொல்ல சார். இன்னும் இன்னும் டீட்டெயில் சொல்லணும்.
ஆ, சொல்லலையா?
அவங்க இன்னும் டீட்டெயில் சொல்லணும்.
சரி சரி.